omshanti.
मुझे दादी ने कहा कि <clears throat> रोज़ मुरली सुनो और रोज़ मेरी क्लास सुनो और हर हफ्ते बिना देखे नोट्स 8 दिन की क्लासेस रिवाइज करो, तो ये आपकी मेमोरी पावर को अच्छी बना देगी।
தாதிஜி என்னிடம் கூறினார்கள், நீங்கள் தினமும் முரளி கேளுங்கள் மற்றும் தினமும் என்னுடைய வகுப்பையும் கேளுங்கள். மேலும் ஒவ்வொரு வாரமும் நோட்ஸ் பார்க்காமல் 8 நாட்களுக்கான வகுப்புகளை ரிவைஸ் செய்யுங்கள்.
तो मैंने करके देखा, उससे मेरे को फ़ायदा हुआ।
இது உங்களது நினைவாற்றலை அதிகப்படுத்தும் என்று கூறினார்கள்.
और दूसरा दादी ने मुझे सिखाया था, तुम कोर्स कराओ और मैं फोर्स भरूंगी।
நானும் அவ்வாறே செய்தேன். மேலும் அதனால் எனக்கு நிறைய பலனும் கிடைத்தது.
तो 8 बजे सुबह और 8 बजे शाम, 8 घंटे कोर्स कराते थे।
மேலும் இரண்டாவதாக தாதி எனக்கு கற்றுக் கொடுத்தார்கள், நீங்கள் கோர்ஸ் கொடுங்கள், நான் சக்தியை நிரப்புகின்றேன் என்றார்கள்.
हम देखते थे दादी भंडारे में बैठ करके योग युक्त होकर के फोर्स भरती थी। मैंने देखा वो सारे विद्यार्थी ब्राह्मण बन गए।
எனவே நான் காலை மற்றும் மாலை 8 மணி நேரம் கோர்ஸ் கொடுத்தேன்.
दादी एक बार जापान में आए थे, तो टोक्यो में हम थे, तो हम नाश्ता कर रहे थे।
தாதி அவர்கள் பண்டாராவில் அமர்ந்து கொண்டு யோக யுக்தாகி சக்தியை நிரப்பிக் கொண்டிருந்தார்கள்.
तो दादी को पहले मैंने दादी को पहले दिया, कहती नहीं पहले उनको खिलाओ।
நான் பார்த்திருக்கின்றேன், அந்த அனைத்து மாணவர்களும் பிராமணனாக ஆகிவிட்டார்கள்.
तो मैंने कहा क्यों? क्या नहीं, इनके देश में आए, पहले इनको आगे रखो।
தாதி ஒருமுறை ஜப்பான் வந்திருந்தார்கள்.
तो ये दादी ने पाठ पढ़ाया था, हमेशा उनको आगे रखो, पहले उनकी सेवा करो, फिर मुझे खिलाओ।
டோக்கியோவில் நாங்கள் அனைவரும் காலை சிற்றுண்டி சாப்பிட்டு கொண்டிருந்தோம். நான் முதலில் தாதிக்கு பரிமாறினேன்.
तो ये नम्रता का पाठ मैंने दादी से सीखा।
ஆனால் தாதியோ என்னிடம், இல்லை இல்லை, முதலில் மற்றவர்களுக்கு பரிமாறுங்கள் என்று கூறினார்கள்.
दो बातें हैं, एक तो सुबह से लेकर शाम तक जो दादी की दिनचर्या थी वो कभी भी ढीली नहीं होती थी, चाहे दादी का स्वास्थ्य कैसा भी हो।
நான் ஏன் என்று கேட்டேன். அதற்கு தாதி கூறினார்கள், நாம் அவர்களுடைய தேசத்திற்கு வந்திருக்கிறோம், எனவே முதலில் அவர்களை முன்னால் வைக்க வேண்டும்.
और सुबह उठना अमृत वेले, कई बार मैं जाती थी अमृत वेले दादी के साथ बैठती थी बाबा के सामने, फिर मुरली क्लास, फिर दादी शाम को भी योग कराने आती थी और सभी को मिलती थी।
இந்த பாடம் தாதி எனக்கு கற்பித்தார்கள். அதாவது எப்போதும் அவர்களை முன்னால் வையுங்கள், அவர்களுக்கு சேவை செய்யுங்கள், பிறகு எனக்கு கொடுங்கள் என்று கூறினார்.
तो ये जो दिनचर्या थी दादी की, पूरा दिन सेवा में, कहती नहीं पहले उनको खिलाओ।
எனவே தாதியிடம் இந்த பணிவிற்கான பாடத்தை நான் கற்றுக்கொண்டேன். இரண்டு விஷயங்கள்.
तो मैंने कहा क्यों?
ஒன்று, அதிகாலையிலிருந்து இரவு வரை தினச்சரியத்தில் தாதிஜி ஒருபோதும் கவனக்குறைவாக இருந்ததே இல்லை.
क्या नहीं, उनके देश में आए हैं, पहले उनको आगे रखो। तो ये दादी ने पाठ पढ़ाया कि हमेशा उनको आगे रखो, पहले उनकी सेवा करो, फिर मुझे खिलाओ।
தாதியுடைய உடல்நிலை எப்படி இருந்தாலும் சரி, அதிகாலை அமிர்த வேளை எழுந்து விடுவார்.
तो ये नम्रता का पाठ मैंने दादी से सीखा।
சில முறை நான் சென்று தாதியிடம் அமிர்த வேளை யோகத்தில் பாபா முன்பு அமர்ந்து விடுவேன்.
दो बातें हैं, एक तो सुबह से लेकर शाम तक जो दादी की दिनचर्या थी वो कभी भी ढीली नहीं होती थी, चाहे दादी का स्वास्थ्य कैसा भी हो।
பிறகு முரளி கிளாஸ், பிறகு தாதி மாலை நேரம் யோகம் செய்விப்பதற்காக கூட வருவார்கள்.
और सुबह उठना अमृत वेले, कई बार मैं जाती थी अमृत वेले दादी के साथ बैठती थी बाबा के सामने, फिर मुरली क्लास, फिर दादी शाम को भी योग कराने आती थी और सभी को मिलती थी।
அனைவரையும் சந்திப்பார்கள். இதுவே தாதியுடைய தினச்சரியமாக இருந்தது. முழு நாளும் சேவையில் ஈடுபட்டிருந்தார்கள். தாதி தினச்சரியத்தில் உறுதியாக இருந்தார்கள்.
तो ये जो दिनचर्या थी दादी की, पूरा दिन सेवा में, एक तो वो दिनचर्या कितनी पक्की थी दादी।
இரண்டாவதாக, தாதிஜி அனைவர் மீதும் நம்பிக்கையும் வைத்திருந்தார்கள். மேலும் யாரும் அந்த நம்பிக்கையை துண்டித்து விடாமலும் பார்த்து கொண்டார்கள்.
दूसरा, दादी हमेशा सब में विश्वास भी रखती थी और किसका विश्वास तुड़वाने भी नहीं देती थी अपने में।
தாதியுடைய தகவல் தொடர்பு பரிமாற்றம் மிக நன்றாக இருந்தது. இந்த இரண்டு விஷயங்கள் தாதியிடமிருந்து நான் கற்றுக்கொண்டேன்.
तो कम्युनिकेशन दादी का बहुत अच्छा था। तो ये दो बातें मैंने।
omshanti.